தற்போதைய அண்மைச் செய்தி, சென்னை தரமணி பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தற்போது நீதி கேட்டு கல்லூரிக்குள் நுழைந்த மாணவர்கள் குறித்த அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை தரமணி பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நிகழ்வை கண்டித்து தற்போது மாணவர்கள் கல்லூரிக்குள் அத்துமீறி நுழைந்து தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய மாணவர் சங்கத்தினர் தற்போது பாலிடெக்னிக் கல்லூரிக்குள் நுழைந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு நீடித்து வருகிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய காட்சிகளை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட இந்திய மாணவர் சங்கத்தினர் பாலிடெக்னிக் கல்லூரிக்குள் அத்துமீறி நுழைந்ததனால் தற்போது மாணவர்கள் மற்றும் காவல்துறையிடையே தள்ளுமுள்ளு நிலவி வருகிறது. மாணவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அப்பகுதியில் தற்போது பதற்றம் நீடிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை தரமணி பாலிடெக்னிக் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நீதி கேட்டு மாணவர் சங்கத்தினர் போராடிய நிலையில் தற்போது கல்லூரிக்குள் அத்துமீறி நுழைந்ததால் தற்போது காவல்துறை மற்றும் மாணவர்களிடையே தள்ளுமுள்ளு நிலவி வருகிறது. நீதி கேட்டு கல்லூரிக்குள் அத்துமீறி நுழைந்த மாணவர்கள் குறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார். தற்போது காலையிலிருந்தே நீதி கேட்டு மாணவர் சங்கத்தினர் போராடி வருகிறார்கள். இதுவரை காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு டிசி கொடுத்தது ஏன் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடைபெற்று வந்த வேளையில் தற்போது கல்லூரிக்குள் மாணவர்கள் அத்துமீறி நுழைந்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம் ராம்குமார்.
நிச்சயமாக இந்த தரமணி அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வரும் பதினாறு வயது மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளார். ஏழு பேர் கொண்ட கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறது. அதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் அந்த மாணவியும் அதே போல அவருடன் கூட இருந்த மாணவி இரண்டு பேருக்கு வந்து டிசி கொடுக்கப்பட்டிருக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த வாரம் நடைபெற்ற இந்த சம்பவத்தில் இதுவரை இந்த கல்லூரி நிர்வாகம் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவில்லை. சம்பந்தப்பட்ட மாணவி மீது நடவடிக்கை எடுத்தார்களே தவிர சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யார் என்பது குறித்து இதுவரை தெளிவாக வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது இந்திய மாணவர் சங்க அமைப்பினர் இன்று காலை பத்து மணி முதல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த போராட்டம் நடத்தி வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். கடந்த இரண்டு மணி நேரமாக நடைபெற்று வரும் இந்த போராட்டத்துக்கு இதுவரை கல்லூரி நிர்வாகம் சார்பில் அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. இந்த நிலையில்தான் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்த நிலையில் தற்போது இந்திய மாணவர் சங்க நிர்வாகிகள், மாணவர்கள் உள்ளிட்டோர் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கல்லூரிக்கு உள்ளே புகுந்து போ தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வழங்க வேண்டும், சம்பந்தப்பட்ட இரண்டு மாணவிகளுக்கும் கொடுக்கப்பட்ட டிசியை திரும்ப பெற வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தற்போது வரை கல்லூரி நிர்வாகம் சார்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவி வந்து மைனர், பதினாறு வயது மாணவி. இந்த மாணவி கல்லூரி விடுதியில் தங்கி படித்து வருகிறார். ஆனால் கல்லூரியை விட்டு வெளியே செல்லும் போது இங்கே இருக்கக்கூடிய கண்காணிப்பாளரோ இல்ல கல்லூரி நிர்வாகமோ பார்க்கவில்லை என கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சம்பந்தப்பட்ட மாணவி உடல் முழுவதும் காயத்துடன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு பரிதாபமான நிலைமையில் தற்போது அவரை சொந்த ஊருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். சம்பந்தப்பட்ட மாணவிக்கு சான்றிதழ் திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை சான்றி அதாவது டிசி கொடுக்கப்பட்டதாக கூறிய நிலையில் தற்போது வரை அதை உறுதிப்படுத்தாமல் தொடர்ந்து மா மாணவ சங்கத்தினரை அலைகழித்து வருகிறார்கள். இந்த நிலையில் வெறுப்படைந்த மாணவிகள் மாணவ மாணவிகள் தற்போது சம்பந்தப்பட்ட கல்லூரி வளாகத்தில் புகுந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவ கல்லூரி அவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. தற்போதுதான் மூன்று மாணவ மாணவ சங்கத்தினரை அழைத்து தற்போது பேச்சுவார்த்தை என்பது கூறப்பட்டு அதாவது அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அவர்கள் பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் தான் சம்பந்தப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்குமா, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்குமா என்ற வகையில் தற்போது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யார் என்றே இதுவரை காவல்துறையினர் கண்டுபிடிக்கவில்லை. குறிப்பாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவி எங்கே சென்றார், எங்கே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார் என்பது குறித்து இதுவரை கல்லூரி நிர்வாகம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவில்லை. குறிப்பாக அந்த மாணவி தனது சொந்த வீட்டிலிருந்து வரவில்லை. இங்கே கடந்த ஒரு வருடமாக தங்கி படித்து வருகிறார். இங்கிருந்து தான் வெளியே சென்று இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி தெரிந்தும் கல்லூரி நிர்வாகம் இது பற்றி சிறிதும் கண்டுகொள்ளாமல் அந்த மாணவியை கல்லூரியை விட்டு நீக்கி இருக்கிறது. இது தொடர்பாக தான் தற்போது இந்திய மாணவர் சங்க அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். கூட அதாவது ஜனநாயக வாலிபர் சங்கம், அதே போல மாதர் சங்கம் உள்ளிட்ட அமைப்பினரும் இந்த இவர்களது போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சூர்யா.